நீங்கள் போலீஸ் ப்ரொடெக்ஷன் எப்போல்லாம் கேட்கலாம்? எனக்கு வந்து என்னோடய நிலத்தை நான் அளக்க போகிறேன், எனக்கு சொந்தமான நிலம் இது வந்து சிவில் கோர்ட்டில் வந்து எனக்கு வழக்கு இருந்துச்சு, அந்த வழக்கில் வந்து எனக்கு சாதகமாக தீர்ப்பாயிருச்சு, இப்போ அந்த லேண்டு ஓனரு நான் தான், அதனால் என்னோடய இடத்த அளக்க போகிறேன். ஆனால் எனக்கு இந்த கேஸில் வந்து பிரதிவாதியாக இருந்தவங்க எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதனால் எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்னு சொல்லி நீங்கள் காவல்துறை அணுகுனீங்கன்னா அவங்க இது சிவில் சம்மந்தப்பட்ட வழக்கில் தான் வரும், எங்களால் தலையிட முடியாது, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. சார் எனக்கு சிவில் கோர்ட்டு டிகிரி இருக்குது, நீங்கள் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதற்கு வந்து சிவில் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் போலீஸ் காவல்துறைக்கு வந்து அவ்வளோவா விஷயங்கள்லாம் தெரியாது. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் நீதி பேராணை ரிட் பெட்டிஷன் வந்து தாக்கல் செஞ்சீங்க அப்படின்னா, சிவில் கோர்ட்டில் டிகிரி ஆயிடுச்சு எனக்கு, இந்த மாதிரி எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும், ஏன்னா என்னோடய நிலத்தை அளக்கும் போது அவங்க எதிர்வாதி பிரதிவாதிகள் வந்து எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இதனால் வந்து எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது, வீட்டில் பிள்ளைங்க குழந்தைங்க மனைவி இருக்குது, வீடெல்லாம் சேதமடைகிறதுனால அவங்க தாக்குதல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால் எனக்கு லைஃப் அண்ட் லிம் வந்து எனக்கு காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் நீதி பேராணையில் கேட்கலாம். அதுக்கு வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஏற்கனவே சிவில் கோர்ட்டோட டிகிரி நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அப்போ போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிசீலனை பண்ணி உங்களுக்கு உத்தரவு வழங்குவாங்க. சப்போஸ் அந்த சிவில் கோர்ட்டு டிகிரிக்கு மேலே பிரதிவாதிகள் வந்து மேல்முறையீடு போயிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் மேல்முறையீடு வழக்கு இன்னும் முற்று பெறலை, அதுக்கு மேலே மேல்முறையீடு போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் அப்பீலோ அல்லது இரண்டாவது மேல்முறையீடோ போயிட்டாங்க, அப்போ கேசஸ் வந்து இன்னும் பெண்டிங் தான் இருக்குது, ஒரு கோர்ட்டில் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, நீங்கள் மேல்முறையீடு சப்போஸ் போயிட்டீங்க அப்படி வேற அவங்க எதிர்வாதி போயிட்டாங்க அப்படின்னா அந்த மேல்முறையீடை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து என்னென்னு தெரியும். அதுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போக முடியாது. ஏன்னா அந்த நிலம் வந்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு இது இறுதி தீர்ப்பு, அதாவது சிவில் கோர்ட்டு ட்ரையல் கோர்ட்டில் உங்களுக்கு கேஸ் முடிஞ்சு அதுதான் இறுதி தீர்ப்பு, மேற்கொண்டு மேல்முறையீடு போகலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம். இல்லை அவங்க மேல்முறையீடு போயிருக்காங்க அப்படின்னா அந்த உங்களோட நிலம் சம்மந்தப்பட்ட தகராறு பிரச்சனை இன்னும் வந்து பெண்டிங்லாம் இருக்குது, அப்போ வந்து நீதிமன்றம் தலையிட முடியாது. அதுதான் உயர் நீதிமன்றம் தலையிட முடியாது. ஏன்னா அங்கே வந்து சிவில் கோர்ட்டில் உங்கள் கேஸ் பெண்டிங் இருக்கிறதுனால. அதனால அந்த சிவில் கோர்ட்டில் பெண்டிங் இருக்கிறத வந்து முழுமையாக முடிவு அடைஞ்சிருச்சுனாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும், இந்த நிலம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி போயிடும். அப்போ அந்த சிவில் கோர்ட்டு ப்ரொசீடிங்லாம் முழுமையாக முடிஞ்சிருச்சு, செகண்ட் அப்பீல் வரைக்கும் போய் நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்சும் அவங்க இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்கலாம். காவல்துறை உங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் தராத பட்சத்தில் அதற்கு வந்து 151 CPC படி உயர்நீதிமன்றத்திற்கு அதிகப்படியான பவர் இருக்குது. அதை வந்து உபயோகித்து உங்களுக்கு வந்து தகுந்த உத்தரவு வழங்கப்படும் நீதி பேராணையின். நன்றி, வணக்கம்.